Hello friends, welcome to Viji Thiags. தக்காளி விலை 10 ரூபாய் விற்குதான். வாங்க வாங்கிட்டு வந்து ஊறுகாய் ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். தக்காளி அதிரடி விலை வீழ்ச்சினாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு நாங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லா தக்காளி வாங்கிட்டு வந்து ஊறுகாய் வச்சுட்டோன்னா நல்லா ஒரு 3 மாதம் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா, வெளியில் வச்சோன்னா ஒரு 15 நாள் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். முக்கியமாக நமக்கு தேவை பார்த்திங்கன்னா ஊறுகாய்க்கு 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கடுகு. இதை நல்லா நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது 20 காஞ்ச மிளகாய், நல்லா கலர் கொடுக்கறதுக்கு 20 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இது இல்லாமல் நம்ம சில்லி பவுடரும் போட தான் போகிறோம். இது கலருக்காக கொடுத்துருக்கேன். காரத்துக்கு நம்ம சில்லி பவுடர் நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கு தான் இந்த வெந்தயம், கடுகு, 20 காஞ்ச மிளகாய். இதை நம்ம ஆற வச்சு பொடி பண்ணிப்போம். இன்றைக்கி நான் செக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ஊறுகாய்னாவே செக்கு நல்லெண்ணெய் தானே, அதில் தான் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நான் செய்ய போகிறேன்னு சொன்னேன். அது என்னென்னா 2 கிலோ தக்காளி நல்லா பார்த்திங்கன்னா ஆப்பிள் பழம் மாதிரி இருந்தது. ஸோ இதை நான் மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை மாதிரி எடுத்திங்கன்னா தான் நல்லா நமக்கு வாயில் 1 2ஆக பார்த்திங்கன்னா அந்த தோல்லாம் மாட்டாமல் இருக்கும், நல்லா குழஞ்சி கொடுக்கும். ஸோ இப்போ அதை அரைச்சி வச்சது அப்படியே இருக்கட்டும். தக்காளி பழ அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. தக்காளியே புளி, இதில் என்ன தக்காளி பழ அளவுக்கு புளின்னு கேட்குறீங்களா? எப்பயுமே கொஞ்சமாவது புளி ஊற்றுனா தான் ருசியை எடுத்து கொடுக்கும். ஒரு கப்பு அளவுக்கு நல்லா பூண்டு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த வாசனையே அந்த பூண்டுலேருந்து தான் வரணும். அதனால் நிறைய பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு விலையும் கிலோ 100 ரூபா தான் இருக்குது. இப்போ நல்லா நல்லெண்ணெய் காஞ்சி வந்துடுது. இந்த டைமில் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம். நல்லா இது பொரிஞ்சு வரட்டும். தக்காளியில் நிறைய சி விட்டமின் இருக்குது. அதனால் நம்ம இந்த டைமில் செய்து வச்சுக்கிறது நம்ம டிஃபனுக்கு, அடுத்தது சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே பயன்படுத்தலாம். எப்படியும் இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளில் விலை ஏறி போயிடும். ஸோ அதுக்குள்ளே நிறைய இதை மாதிரி நம்ம செய்து வச்சுக்கும் பொழுது குழம்புகளில் கூட ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நல்லா இந்த பூண்டு பொன்னிறமாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளியை நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மையாக அரைச்சிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா திக்னஸும் கொடுக்கும். அதே டைமில் அந்த தோல் இருக்குது பாருங்கள், நறுக்கி போட்டு சில பேர் பண்ணுவாங்க. அதை மாதிரி பண்ணிங்கன்னா இழை இழையாக அந்த தோல் வரும். அது ஊறுகாய்க்கு நல்லாவே இருக்காது. நல்லா இதை மாதிரி மசியாக அரைச்சி போட்டு அல்வா மாதிரி கிண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிடும்போது நடுவு நடுவில் அந்த தக்காளி பழத்தோட தோல் வருது பாருங்கள், ரொம்பவே கடுப்பாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நல்லா ஒரு 2 அடி அடிச்சுட்டு ஊற்றிட்டிங்கன்னா, அல்வா மாதிரி கிண்டி வச்சிட்டிங்கன்னா சூடான சாதத்தில் கொஞ்சம் இதை போட்டு பச்சையாக ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இதை அல்வா மாதிரி நம்ம ஒரு பொறுமையாக கிண்டணும். அதில் தான் முக்கியமான விஷயம் இருக்குது. இப்போ இதில் நல்லா சுண்டி வந்த பிறகு ஒரு 2 ஸ்பூன் இதை மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அதிகம் மாதிரி தெரியும், ஆனால் ஊறுகாய்க்கு நீங்கள் 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா தான் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த தக்காளி புளிப்புக்கு ஏற்ற உப்பு கண்டிப்பாக 2 ஸ்பூன் போட்டு தான் ஆகணும். இது நல்லா சுண்டி வர டைமில் நீங்கள் மூடி வச்சிடணும். தக்காளி பழம் நல்லா கொதிக்குதுன்னா கிச்சன் முழுக்க பார்த்திங்கன்னா நல்லா திரிச்சு போயிடும். அதனால் மறக்காமல் கொதி வரும்பொழுது ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா சுருளை வந்த பிறகு அடுத்தது ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் பொருட்களை போடலாம். இப்போ நல்லா கொதி வந்து நல்லா சுருங்கி வந்துருச்சு. எப்பயுமே தக்காளி கொதிக்கும் பொழுது மேலே நீங்கள் ஒரு மூடி போட்டே ஆகணும். ஏன்னா எண்ணெயோடு சேர்ந்து தக்காளி கொதிக்கும் பொழுது கிச்சன் முழுக்க பார்த்திங்கன்னா தெறிக்கும், முகத்துலேயும் தெறிக்கும். உஷாராக இந்த தக்காளி ஊறுகாவை செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் போல் சில்லி பவுடர் போட்டுக்கிறோம். இந்த காரம் எதுக்குன்னா நமக்கு ஸ்பைஸியாக இருக்கிறதுக்காக தான் இந்த சில்லி பவுடர். நான் மிளகாய் வறுத்து போட்டது நல்ல ஒரு ரெட் கலர் கொடுக்கறதுக்காக நீட்டு மிளகாய் போட்டிருக்கேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் ரெண்டாக காரத்தை பிரிச்சுக்கோங்க. அந்த நீட்டு மிளகாயில் காரம் இருக்காது, ஆனால் கலர் கொடுக்கும். இப்போ போடுற இந்த சில்லி பவுடர் இந்த புளிப்புக்கு ஏற்ற காரம் பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஸோ காரம் உங்களுக்கு நான் 2 வகையில் போட்டிருக்கேன். வெறும் சில்லி பவுடர் 2 ஸ்பூன், 20 நீட்டு காஞ்ச மிளகாய். குண்டு காஞ்ச மிளகாய் போட்டிங்கன்னா காரம் அதிகமாக இருக்கும். நீட்டு காஞ்ச மிளகாய் போட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் கொடுக்கும். அதனால தான் போட்டிருக்கேன். ஸோ நம்ம பூண்டு வந்து 1-2 தட்டி போட்டதால் வாசனை கொடுக்கும். தக்காளி பழம் அளவுக்கு நம்ம எடுத்த புளியை முழுக்க கரைக்கக்கூடாது. ஒரே ஒரு டைம் இதை மாதிரி கெட்டியாக கரைச்சி அதை மட்டும் ஊற்றிட்டு மீதி இருக்கிறத நம்ம வேறு எதுக்குன்னா ஒரு சாம்பாருக்கோ அதுக்கோ கரைச்சிக்கோங்க. தேன் மாதிரி இந்த பதத்தில் ஒரு முறை கரைச்ச புளியை மட்டும்தான் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிக்கும் பொழுது இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம். 10 நிமிஷம் கழித்து இந்த கலர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மாறி வந்திருக்கும். ஸோ இந்த அளவுக்கு சுருங்கி வந்த பிறகு தான் ஒன் பை ஒன்னாக நம்ம அடுத்தடுத்த பொருட்களை போடணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இது போட்டிங்கன்னா ஊறுகாய்க்கு நல்லா மணமாக இருக்கும். இந்த டைமில் போட்டுக்கோங்க. நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மிளகு, வெந்தயம், நீட்டு மிளகாய் எல்லாமே நம்ம கடைசியாக தான் போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கசப்பு டேஸ்ட்டு வந்து முதல்லையே போட்டிங்கன்னா கொதிக்க கொதிக்க கசப்பு டேஸ்ட்டு அதிகமாகிடும். ஊறுகாய் எல்லாமே முடிஞ்சிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னே நிறுத்த போகிறோன்னா இந்த டைமில் கடுகு 2 ஸ்பூன், வெந்தயம் 2 ஸ்பூன், 20 காஞ்ச மிளகாய் இதை பொடி பண்ணதை போட்டு ரெண்டே ரெண்டு கலரு கலரி இதையும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதி விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இந்த வெந்தயமும் கடுகும் இதோட நல்லா மிக்ஸ் ஆகும். 5 நிமிஷத்துக்கு மேலே கொதி விடாதீங்க. இதோட இதை நிறுத்திடுங்க.
இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் மண் சட்டியில் செய்கிறதால இன்னமும் ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா கொதிச்சிட்டே தான் இருக்கும். இந்த டைமில் நம்ம பச்சையாக இருக்க நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா மண் சட்டியிலே ஒரு நாள் நைட்டுக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஆறின பிறகு கண்ணாடி பாட்டிலில் சேவ் பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே கண்ணாடி பாட்டிலில் சேவ் பண்ணாதீங்க. மண் சட்டியில் ஒரு நாள் முழுக்க வச்சிங்கன்னா இன்னும் அல்வா மாதிரி சுருங்கி வந்துடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கணும். இப்படியே இருக்க இந்த சுட சுட இருக்கிறதுல நீங்கள் ஒரு தோசை போட்டு சாப்பிட்டாலும், இந்த சட்டியிலேருந்து எடுத்துகிட்டு இதில் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த தக்காளி விலை கம்மியாக இருக்க இந்த டைமில் இதை மாதிரி நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு தக்காளி ஊறுகாய் செய்து வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா சட்டுன்னு எடுத்து கொடுக்க சூப்பரான ஒரு ஊறுகாய் இது. இன்றைக்கி செய்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி சாப்பிடும்போது இருக்கிறதோட இன்னும் 2 நாள் கழித்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த தக்காளி ஊறுகாவை ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். சுட சுட இப்படியே டேஸ்ட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா இட்லி, தோசை, சூடான சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இந்த மோர்களிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த தக்காளி ஊறுகாய் ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் நீங்கள் டிஃபன் செய்கிறதுக்கும் சாதத்துக்கும் எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷன் இந்த தக்காளி ஊறுகாய். ஈஸி ஈஸி பூண்டு ஊறுகாய் பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். 100 ரூபாய் கிலோ இருக்கும்போது நான் வீடியோ போட்டேன். இப்போ 80 ரூபாய் ஆயிடுதுன்னு கேள்விப்பட்டேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஊறுகாய் செய்து பாருங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.